முதல்வர் பதவி வேண்டும், கனிமொழி திடீர் அறிவிப்பு, அதிர்ச்சியில் திமுக தலைமை. நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும் குடும்ப அரசியல் அப்படிங்கிறது. அதாவது திமுகவிலே மற்ற அமைச்சர்கள் வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்தாலும் சரி, அந்த மிகப்பெரிய ஒரு உயரிய பொறுப்பிலே திமுகவின் குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தான் இருப்பார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்போ முதலமைச்சர் பதவியாக எடுத்துக்கங்க, அதே போல மற்ற நபர்கள் மற்ற முக்கியமான பொறுப்புகளையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த இடத்திலே திமுகவுடைய குடும்ப வாரிசுகள் தான் இன்று வரைக்கும் இருந்துகிட்டு இருப்பாங்க. மற்றவர்களுக்கு இடம் என்பது கிடையாது. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒருத்தருடன் கூட உச்சகட்ட பதவிக்கு வர முடியும். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணத்துடன் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே பதவிக்கு வர முடியும், அதற்கு மேல் பதவிக்கு வர முடியாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். இப்ப இதே உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுகவிற்குள்ளே கோரிக்கைகள் என்பது வலுத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே உதயநிதி அவர்கள் திமுகவுடைய வாரிசு இல்லாமல் சாதாரண ஒரு தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்திருந்தால் இந்நேரம் என்ன செய்திருப்பார்? அதாவது துணை முதல்வர் பதவிக்கு வந்திருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படிப்பட்ட சூழலில் நமது கனிமொழி அக்கா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் முதல்வர் பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை உள்ளுக்குள்ளே பார்ப்பதாக தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது சமீப காலமாகவே கனிமொழியை திமுக புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. மதுரையிலே நடந்த நிகழ்ச்சியில் கூட கனிமொழி அவர்களுக்கு அழைப்புகளை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தகவலும் அப்போதைக்கு வெளிவந்துருந்துச்சு. அதுவே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அது மட்டுமல்லாமல் தூத்துக்குடி தொகுதியில் தற்போது இன்று திமுகவுடைய எம்பியாகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் திமுகவில் துணை முதலமைச்சர் நமது உதயநிதி அவர்கள் நியமிக்கப்பட போகிறார். அதாவது அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருக்கக்கூடிய நமது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் இங்கே வீடு திரும்ப தமிழகத்திற்கு திரும்பிய பின்பு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கும் பதவிகள் வேண்டும், நாங்களும் திமுகவில் இருக்கக்கூடிய வாரிசுகள் தானே அப்படின்னு சொல்லி கனிமொழி ஆதரவுகளின் மூலமாக கனிமொழி முக்கியமானவரிடம் பேசியிருக்கிறாராம். அதாவது திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரிடம் அவரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாராம். இப்ப கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதி அவர்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்து விட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா உதயநிதி அவர்கள் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் கனிமொழியுடைய செல்வாக்குகள் குறைக்கப்பட்டு விட்டதாகத்தான் கனிமொழியுடைய ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அது மட்டுமல்லாமல் முக்கியமான நிகழ்வுகள் கூட பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்களுக்கு சொல்லாமலே, அதுவும் தகவல் சொல்லாமலே நிகழ்வுகள் போற நிகழ்ச்சிகள் பூராமே ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி தகவலும் அப்பப்போது வெளிவந்துகிட்டு தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் திமுகவிற்காண்டி நான் பிறந்ததிலிருந்தே உழைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய தந்தை இருக்கக்கூடிய அந்த காலம் வரைக்கும் சரி, தந்தை இல்லாத எந்த நேரத்திலும் சரி திமுகவிற்காண்டி அனைத்து விதமான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கு எனக்கு பதவிகள் தராமல் இப்போ வந்த உதயநிதி அவர்களுக்கு நீங்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரிடம் கனிமொழிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.